உச்சநீதிமன்றத்தால் ஊழல் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha அவர்களுடைய பெயரில் எந்த திட்டமும் தமிழ்நாட்டில் அறிவிக்கக்கூடாது. தமிழக அரசு அலுவலகங்களில் ஊழல் குற்றவாளியினுடைய படத்தை வைக்கக்கூடாது, உடனடியாக அகற்ற வேண்டும். Jayalalitha அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் அரசு பணத்தில் அங்கு அவருக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடிய அதையும் தமிழக அரசு தவிர்க்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் இன்று பொதுநல வழக்கு தாக்கல் செய்தோம். அந்த வழக்கில் Jayalalitha தண்டனை 14ஆம் தேதி தண்டனை வழங்கப்பட்டதற்கு பிறகு கடந்த 24ஆம் தேதி Jayalalithaவினுடைய பிறந்த தினத்தன்று முழு பக்க விளம்பரம் தமிழகம் முழுவதும் அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று தற்பொழுது முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா இருசக்கர வாகனம் திட்டம் என்று ஒரு புதிய திட்டத்தை ஊழல் வழக்கில் தண்டனை பெற்ற Jayalalithaவினுடைய பெயரில் அறிவித்திருக்கிறார். இது சட்டவிரோதம். அதேபோன்று ஒரு ஊழல் குற்றவாளியினுடைய படம் ஒவ்வொரு வீட்டிலும் மிக்சி, கிரைண்டர் என்று ஃபேன், எந்த பொருளை எடுத்தாலும் Jayalalithaவுடைய படம் இருந்து கொண்டிருக்கிறது. பள்ளி மாணவர்கள் எடுத்துச் செல்லக்கூடிய பள்ளி அந்த பையி மற்றும் நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், எந்த பொருள் அரசு இலவசமாக கொடுத்தாலும் அதில் Jayalalithaவினுடைய படம் இருக்கிறது. இதையெல்லாம் அகற்ற வேண்டும். இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய நீதிபதி அமித்வா ராய் அவர்கள் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவரை பொது வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்று நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அதற்கெல்லாம் விரோதமாக தமிழக அரசு தொடர்ந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. இதை நீதிமன்றம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்த வழக்கை இன்று நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு வரும் 20ஆம் தேதி பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இடைப்பட்ட காலத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது Jayalalithaவின் பெயரில் புதிய திட்டங்கள் அறிவிக்கக்கூடாது. மெரினா கடற்கரையில் அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கான செலவுகளை தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடாது. அப்படி தமிழக அரசு ஏதேனும் செலவுகளை செய்கிறது என்று சொன்னால் அதனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் கூறியவற்றையெல்லாம் அரசின் சார்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் இது குறித்து அரசிடம் உரிய பதிலை பெற்று நீதிமன்றத்தில் தெரிவிப்பார் என்று சொன்னார். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தலைமை நீதிபதி அவர்கள் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் என்று சொன்னபோது மகாத்மா காந்தி கூட தண்டிக்கப்பட்டவர்தான் என்று ஒரு கருத்தை அவர் சொன்னார். நான் நீதிமன்றத்தில் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வழங்க வேண்டும் என்று போராடிய மகாத்மாவை ஒரு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவரோடு எந்த காரணத்தை கொண்டும் நாம் இணைத்து பேசிவிடக்கூடாது, அது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும் என்று நீதிமன்றத்தில் எடுத்துச் சொன்னேன். அதை நீதிபதி அவர்கள் கவனித்து இந்த வழக்கை பொறுத்தவரையில் விரைவில் நீங்கள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறி 20ஆம் தேதி இந்த வழக்கினுடைய விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்.